இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். நூறு வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
அது என்னவோ சரிதான். உன்னோட மனைவிக்கு இதெல்லாம் புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது கடையில உட்கார்ந்து பொருட்களை வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நீ சொல்ற வேலைதான் கஷ்டம்னு இவளுக்கும் தோணுதுன்னு நினைக்கிறேன். நான் சரியா சொன்னேன்ல? பாத்தியா அவள? கொஞ்ச நேரம் வீட்டு வேலை பார்த்ததுலயே சோர்ந்து போயிட்டேன். ஆனா உன்னுடைய மனைவி எல்லா விளக்குகளையும் எளிதா வித்துட்டு வந்துட்டா. இப்ப சொல்லு, யார் அதிகமா வேலை பாக்குறாங்க? நீயா இல்ல உன் மனைவியா? இல்ல, எந்த வேலை நமக்கு அதிக பலன் அளிக்குதோ அந்த வேலை தான் உயர்வான வேலைன்னு நினைக்காத. இது எல்லாமே ரொம்ப தவறான எண்ணங்களாகும். எந்த வேலையில உழைப்புங்கிறது இருக்கோ அந்த வேலை தான் நல்ல வேலை. எந்த வேலைனால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் வீட்டுல இருக்கிறவங்களும் சந்தோஷப்படுறாங்களோ அதுதான் உண்மையிலேயே நல்ல வேலை. ரொம்ப கஷ்டமான வேலை. சரி, இப்படி யோசிச்சு பாரு. உன் மனைவி செஞ்சான்னு சில வேலைகளை சொன்ன. அந்த வேலைகளை எல்லாத்தையும் உன் மனைவி செய்யறத நிறுத்திட்டான்னா உன்னால் அந்த வேலைகளை எல்லாம் செய்ய முடியுமான்னு சொல்லு. சொல்லுப்பா. உன் வீடு என்ன ஆகும், உன் குடும்பம் என்ன ஆகும்னு சொல்லு. இவ குடும்பத்தை ரொம்ப நல்லா நடத்திட்டு வரா. அதனாலதான் நீ நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வர. அதோட நிம்மதியா உட்கார்ந்தும் நீ உன் வியாபாரத்தை பண்ணிட்டு வர. உனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, உன்னுடைய பிள்ளைகளும் நல்லபடியா வளர்றாங்க. அதனால உன் மனைவியை நினைச்சு நீ ரொம்ப பெருமைப்படணும். அவ உன்னோட சரிபாதி இல்லையா? உன்னுடைய வளர்ச்சிக்கு அவதான் முழு காரணம். வீட்டை நடத்துறதுங்கிறது கணவன் மனைவி உங்க ரெண்டு பேருடைய கடமைதான். அதனால ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒத்துமையா குடும்பத்தை நடத்தி வரணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சாதான் தாம்பத்திய சுகம் பெறும். ஆனா அவ தியாகம் பண்ணிட்டா. உங்களுடைய குடும்பத்துக்காக அவ செஞ்ச தியாகத்தை கண்டிப்பா நீ என்னைக்கும் மறக்க கூடாது. நீ மட்டும் கொஞ்சம் முயற்சி பண்ணினேன்னா உன்னோட குடும்பத்துக்காகவும் வீட்டு வேலைகளுக்காகவும் நீ நேரத்தை ஒதுக்கலாம். அப்ப உன்னுடைய மனைவிக்கு ஓய்வெடுக்க கொஞ்ச நேரம் கிடைக்கும். ஒருவேளை உன்னோட வியாபாரத்தை பெருசாக்க பிற்காலத்துல அவ உனக்கு நல்ல யோசனையை கூட சொல்லலாம். கணவனும் மனைவியும் ஒண்ணு சேர்ந்து எல்லா விஷயத்திலையும் ஒன்னா ஈடுபட்டா தான் அது சுகமான தாம்பத்தியத்தை உருவாக்கும். என்கிட்ட எதுக்காக மன்னிப்பு கேக்குற? அப்படி மன்னிப்பு கேக்குறதா இருந்தா உன்னோட மனைவி கிட்ட அதை கேளு.
உங்க கண் பார்வை யார் மேல படுதோ அவங்களோட எல்லா கஷ்டமும் தீர்ந்து போயிடும். அவங்க கஷ்டம் எல்லாத்தையும் நீங்க போக்கிடுவீங்க சாய்.
ராமன் நல்லதே பண்ணுவாரு.